முதலமைச்சருடைய தலைமையில் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக ஆய்வுக் கூட்டம் நடந்தது. அந்த ஆய்வுக் கூட்டத்தில் குறிப்பாக முதலமைச்சரிடம் நாங்கள் சொன்ன அந்த விளக்கம், குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடத்தில் தான் தலைமை ஆசிரியர் இல்லை என்பது உங்களுக்கே தெரியும். நீதிமன்றத்தில் வந்து அதுக்கான சில வழக்குகள் இருக்கின்றது. என்னன்னா ப்ரொமோஷனுக்கான வழக்கு. என்ன ப்ரொமோஷன்னா, ப்ரொமோஷன் ஹெச்எம் நீங்கள் கொடுக்கும் பொழுது டெட்டை நீங்கள் எடுத்துக்க போறீங்களா அல்லது சீனியாரிட்டி எடுத்துக்க போறீங்களா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நாங்களும் வந்து வாதாடிட்டு இருக்கோம். அதனால லிஸ்டே ஆக மாட்டேங்குது. ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் வரும்னாங்க, அதுக்கப்புறம் ஒரு பெரிய லீவு போயிடுச்சுட்டாங்க, அப்புறம் ஜூலை மாதம் வரும்னாங்க, இந்த அக்டோபரில் வரும்னு சொன்னாங்க. இப்போ மீண்டும் நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே அது வரும் என்கின்ற ஒரு செய்தி வந்திருக்கு நீங்கள் ஏஜி மூலமாக. அதை தொடர்ந்து நாங்கள், ஏன்னா கிட்டத்தட்ட அதுக்கான நல்ல தீர்ப்பு வந்துருச்சுன்னா ஆல்மோஸ்ட் எங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் சார்ந்திருக்கின்ற ஒரு முப்பது சதவீதத்தான வழக்குகள் முடிவடையும். நீங்கள் எப்படி காத்து கொண்டிருக்கிறோம் அதே போன்று நாங்களும் காத்து கொண்டிருக்கின்றோம்.
பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தரம் செய்யணும் ரொம்ப நாளா கோரிக்கை.
அவன் இப்போ இன்னைக்கு கூட வந்திருக்கிறாங்க, அவங்க கூட ஒரு மாநாடு நடத்தணும் கூட கேட்டுட்டு இருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அதோட கவனம் தெரியும். அதனால தான் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு வெரி ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு நாங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் நடத்தினதாக இருந்தாலும் சரி, அவருடைய வயது வரம்பை உயர்த்தி கொடுத்ததாக இருந்தாலும் சரி, இருக்கிற நிதி நெருக்கடியில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதி உயர்த்தி கொடுத்ததாக இருந்துச்சு. இப்படி படிப்படியாக நாங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக எங்களுடைய பகுதி நேர ஆட்சிக்கு நாங்கள் கைவிட மாட்டோம் என்பதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.